காகம் வீட்டிற்கு வந்தால் என்ன பலன், பண வரவு ஏற்படுமா, என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம தெளிவாக நம்ம அந்த பகுதியில் பார்க்க போகிறோம். காகம் என்பது சனி பகவானின் வாகனமாகும். அதை பார்த்த ஒரு சிலருக்கு வந்து பயம் ஏற்படும், வாழ்க்கையில சிலருக்கு நடுக்கம் ஏற்படுவதாக மன ரீதியாக அஞ்சுவார்கள். ஒரு காகம் ஒருவருடைய வீட்டுக்கு நுழைந்தால் அது வாழ்க்கையில் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்துவதாக ஜோதிட சாஸ்திரங்கள் குறித்து. இந்த காகமானது ஒருவர் வீட்டுக்குள் வந்தது வாழ்க்கையின் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். நீங்கள் ஒரு ஊர் பயணம் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வீட்டின் காகம் வந்து அந்த பயணத்தின் வெற்றியை ஈட்டுவதாகவே நம்பப்படுகிறது. ஏதேனும் சுபகாரியங்களுக்கு செல்லும் பொழுது வீட்டின் மேற்கு புறமாக காகம் வந்து கத்தி கொண்டு இருந்தால் அது நல்ல அர்த்தமாகவே நமக்கு நல்ல பலன் கிடைக்கப் போவதாகவே அர்த்தம். காலை நேரத்தில் வீட்டின் வடக்கு பகுதியில் கிழக்கு நோக்கி காகத்தை பார்த்தால் கத்தி கொண்டு இருந்தால் நண்பர்கள் ரீதியாக சிலருக்கு நல்ல வரவுகள் உண்டாகும். அதேபோல் நிறைய காகங்கள் ஒன்றாக கத்தினால் குடும்பத்தில் பெரிய நெருக்கடி அல்லது பெரிய ஆபத்து ஏற்படுவதாகவே அர்த்தம். வீட்டிற்கு தெற்கு பக்கமாக காகம் அமர்ந்து கொண்டு கத்தினால் குடும்பத்தின் முன்னோர்கள் கோபம் இருப்பதாகவே அர்த்தம். காகத்தை பார்த்து காக்கைக்கு ரொட்டி கொடுப்பது, இது போன்று ரொட்டி கொடுத்து அந்த ரொட்டியை எடுத்து சாப்பிட்டால் நினைத்த காரியம் நடக்கும் என்று அர்த்தம். ரொட்டி சாப்பிடும் மூலமாக பணம் சம்பாதிக்கலாம், வேலையில் வெற்றி பெறலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. வீட்டின் கூரையில் வைத்திருக்கும் தண்ணீரை காகம் குடித்தால் விரைவில் பணக்காரர் ஆகலாம் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நாம் வந்து அன்றாடம் வாழ்வில் நம்ம வந்து சோறு சாப்பிட்றோம், காலையில் உணவு வந்து காக்காவுக்கு வச்சுட்டு சாப்பிட்ற ஒரு வழக்கம். அப்படி வைக்கையில் அது வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய சில கர்ம காரியங்கள், அவங்களுக்கு பித்ரு தோஷம் நீங்குவதற்காகவே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம வைக்கிறோம். இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் சில விதமான செல்வ செழிப்புகளை கொண்டு போடலாம். மேக்சிமம் வந்து ஒருத்தர் வந்து காக்கா வந்து வீட்டில் கத்துனா யாரோ ஒருத்தர் வந்து விருந்தாளி வர போகிறாங்கன்னு சொல்லுவாங்க. இல்லைனாக்கா தெற்குப்புறமாக காக்கா இருந்து கத்துனா யாரோ ஒருத்தர் வந்து நம்ம தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் வந்து இறக்க போகிறாங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து காக்கா வந்து முன்கூட்டியே நமக்கு தெரியப்படுத்தும். இப்போ இதுதான் காரணமாக இருக்கலாம். இது போல இதுதான் காரணமாக இருக்கலாம்.